சிம்பிளான banana bonda இல்லை பனானா ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இது வந்து 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். ஒரு நேந்திரன் பனானா இருந்தாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். கிட்டத்தட்ட 10 பாலுக்கு மேலே வரும். உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். குழந்தைகளுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி வேணும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். ஒரு வாழைப்பழம் 1, நேந்திரன் பனானா, பால் 1/2 கப், சிரோட்டி ரவை வந்து 1/4 கப், சுகர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், இல்லை வெல்லம் கூட போட்டுக்கலாம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் நெய். அவ்வளோதான். நீங்கள் வாழைப்பழம் வந்து ரொம்ப பழுத்ததாக தான் இருக்கணும். இந்த மாதிரி பழுத்திருந்தால் இந்த ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர், ஃப்ளேவர் அப்படி எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். நான் சொன்ன மாதிரி இதை வணக்குனா போதும், லட்டு மாதிரி பிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மட்டும் ரோஸ்ட் பண்ணால் போதும். ஸோ இந்த பழத்தை எடுத்துகிட்டு தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனா கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். நேந்திரன் பனானால ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா அது வந்து ரொம்ப கொல கொலன்னு போயிடாது. ஸோ அதனால் நம்ம ஏதாவது ஸ்வீட் செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அதை வந்து நம்ம மசிச்சு விடணும். ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3 நிமிஷம் ஆகும். ஸோ நம்ம ரோஸ்ட் பண்ணும்போதே இந்த கலர் வரும். மஞ்சள் கலர் வந்து லைட் க்ரீம் கலர் வந்து ஒரு மஞ்சள் கலராக மாறும். இந்த டைம்லேயே நீங்கள் நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்குங்க. இதுக்கப்புறமா வந்து நம்ம இதில் ரவை போடுறோம். ரவை சிரோட்டி ரவை வந்து போடலாம். ஒரு 1/4 கப் போட்டு ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நெய் இல்லைன்னா ஆயில் விட்டுட்டு ரோஸ்ட் பண்ணலாம். இதுக்கப்புறம் இந்த ரவை வேகணும். அதுக்கு நம்ம வந்து பாலோ இல்லைன்னா தேங்காய் பாலோ போடுவோம். உங்களுக்கு எந்த பால் பிடிச்சிருந்தனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆல்மண்ட் மில்காக இருக்கட்டும், ஓட்ஸ் மில்காக இருக்கட்டும், எது வேணாலும் நீங்கள் இதில் போட்டுக்கலாம். ஈவன் முந்திரியை ஊற வச்சு அரைச்சி அதை கூட போட்டுக்கலாம். இப்போது தேங்காய் ஒரு 1/4 கப், சுகர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், இல்லை ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் பொடி ஆட் பண்ணுறேன்.
ஸோ ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். இதில் ஒரு 1/2 கப் பால், நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருக்கலாம், இல்லைன்னா காய்ச்சாமல் கூட நீங்கள் அப்படியே ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்லிம் மில்காக இருந்தாலும் நல்லதுதான். இதை ஊற்றிட்டு நம்ம கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது வந்து ஒரு டோ மாதிரி ஃபார்ம் ஆகும். உங்களுக்கு ரவை பிடிக்கலைன்னா அரிசி மாவு நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி மாவு போடும்போது ரோஸ்ட் பண்ண மாவு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது ரவைக்கு பதிலாக. இப்போ முந்திரி, திராட்சை, நீங்கள் பாதாம், பிஸ்தா, டேட்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு சின்ன சின்ன நட்ஸ் எல்லாம் சேர்க்கும்போது ஒரு நல்ல ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச்சான நமக்கு ஒரு எனர்ஜி பால் வந்து உருவாயிடும். ஸோ இது கொஞ்சம் ஆறணும். ஒரு 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நெய் போட்டுட்டு நல்லா ஆறிடும். இப்போ தேவையான அளவில் நம்ம எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிட்டு நம்ம அப்படியே வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும்போது குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் போடலாம். ஏன்னா நெய் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. இது மாதிரி லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ எல்லா பக்கமே நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா 2 நாளுக்கு கெட்டு போகாது. இன்றைக்கி நைட்டு செஞ்சிங்கன்னா அடுத்த நாள் மார்னிங் கூட சாப்பிட்லாம். ஏன்னா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நல்லா குக் பண்ணது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு சூடு பண்ணி கூட சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் டே பிரேக்ஃபாஸ்ட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து டைம் இல்லை அப்படிங்கும்போது இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம். இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். எதையும் ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கும், மனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். ஸோ பார்த்துட்டு செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.